வணக்கம். வஉசி துறைமுக குடியிருப்பு பகுதியில் அமைந்துள்ள லேபர் காலனி பகுதிக்கு தாங்க வந்திருக்கோம். எதுக்காண்டின்னு பார்க்குறீங்களாங்க? இங்கே எண்பது வயது தாத்தாங்க, கிருஷ்ணன் தாத்தா, ஆடு மேய்க்கிறவருங்க. இவருடைய செயலை வந்து இந்த உலகமே திரும்பி பார்க்கணுங்க. என்னடான்னு பார்க்குறீங்களாங்க? இவங்க துணைவியார் இறந்து பதினோரு ஆண்டுகள் ஆகுதுங்க. ஆனால் அந்த பதினோரு ஆண்டுகளில் ஒரு நாள் கூட விடாமல் அவங்க இறந்த கல்லறைக்கு போய் டெய்லி அந்த அம்மா சாப்பிடக்கூடிய எல்லா ஆகாரங்களையும் வைத்து அவங்களுக்கு படையல் படைத்து அவங்களுக்கு எல்லாமே அதை சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய மயில், காக்கா, குருவி எல்லாமே வருதுங்க. இன்றைய கால சூழ்நிலை நிறைய காதல் திருமணம், அரேஞ்ச் மேரேஜ் எல்லாமே பண்ணிட்டு சரியான வாழ்க்கை வாழ்றது இல்லைங்க. ஏன்னா புரியாமல் இயலாமல் இல்லாமல் அவங்க எல்லாமே டைவர்ஸ் ஆகி போகிறாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா பற்று பாசங்கள் இல்லாமல் திருமண வாழ்க்கை நடக்குதுங்க. இவரை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இவருடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா நாமளும் வந்து நம்மளுடைய மனைவியை நேசிக்கணுங்கிற எல்லாருக்கும் எண்ணம் வருங்கிறதுனால இந்த பதிவை எடுத்து போடுறோம். தொடர்ந்து இதோடைய சிறப்பு கண்ணோட்டத்தை, தாத்தாவுடைய சிறப்பு கண்ணோட்டத்தை பார்த்து நாமும் இவரை போல பற்று பாசத்தோட மனைவி விட்ட வாழணும்னு சொல்லி நினைக்கலாங்க. தாத்தாவையும் நம்ம வாழ்த்தலாங்க. தொடர்ந்து நம்ம பார்க்கலாங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஆ ஐயா, உங்களை டெய்லி இங்கே பார்க்கோம் ஐயா.
ஆ. நான் வந்து என் பேர் கிருஷ்ணன்.
அவங்க பேர் என்ன ஐயா? ஆ
என் அன் என் மனைவி பேர் அன்னம்மாள்.
சரிங்கய்யா.
அன்னம்மாள் இறந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலில் இறந்தா.
சரிங்கய்யா.
ரெண்டாயிரத்தி பதினாலேருந்து நான் மனைவிக்கு என்னென்ன செய்யணுமோ அதை நான் உயிரோடு இருக்கும்போது என்ன செய்தனோ அதே மாதிரி அவள் இறந்த பிறகும் நீ அவள் இறந்த பிறகும் நான் என் உயிர் இருக்கும் காலம் வரை நான் செய்வேன் ன்னு சொல்லி நான் அவளுக்கு வாக்கு கொடுத்தது. அந்த வாக்கை இன்றைக்கும் காப்பாற்றிக்கிட்டு இருக்கேன்.
ஓ ஓ
ஆமாம், அவள் என்னென்ன பொருள் சாப்பிட்டாலோ அதெல்லாமே எங்கே கொண்டு வச்சு கும்பிட்டுக்கிட்டு அதே மாதிரி மற்ற மிருகம் மற்ற இது எங்கள் தோ தோழர்கள்லாம் வருவாங்க.
யார் ஐயா உங்கள் தோழர்லாம்?
ம மயில் மயில் காகம் புறா.
ஆ ஓ ஓ டெய்லி வந்துடுறீங்க. டெய்லி வந்து கல்லறை கழுவி அதுக்கு விளக்கு வச்சு கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் ஏன் வர்றீங்க?
ஆ ஆமாம், அது ஆமாம், ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து பதினாலு பதினஞ்சுலேருந்து நான் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கேன்.
ஓ, பத்து வருஷத்துக்கு மேலே ஆச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ பரவாயில்லையா. உங்களை மாதிரி வந்து ஒரு மனைவியை வந்து நேசிக்கிற ஒரு பெரிய ஒரு த கணவர் கிடைச்சது உங்கள் வீட்டம்மா கொடுத்து வச்சவங்க ஐயா.
ஏன் மனைவிக்கு மனைவி வந்து ஒரு குடும்ப ஒரு புருஷனுக்கு வந்து ஒரு பொக்கிஷம். அந்த பொக்கிஷம் வந்து புருஷன்தான் காப்பாற்றணும்.
ஓ
அதே மாதிரி ம ம புருஷனை வந்து பொண்டாட்டி காப்பாற்றணும்.
ஆ
பொண்டாட்டி பொண்டாட்டியாக இருக்கணும், புருஷன் புருஷனாக இருக்கணும்.
ஓ
புருஷன் வந்து பொண்டாட்டியை சீனி தள்ளிரு ஆன்னு சொல்லி சொல்லக்கூடிய இது வச்சுக்கிடக்கூடாது. அவள் கண்ணு தெ கண்ணு தெரியாதவளாக இருந்தாலும் சரி, அவள் கால் நொண்டியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, தெரியுதா?
ஓ
நம்ம வந்து விரும்பி கல்யாணம் முடிச்சிட்டோமா நம்ம அதை கடைசி வர கடைசி வர நம்ம அதை காப்பாற்றணும்.
ஓ ம்
அதுக்கு பிறகு அவள் போகிற அது வந்து நம்ம கையில் கிடையாது. அவங்க போகிறது வந்து நம்ம கையில் கிடையாது. நான் போகிறது வந்து என் கையில் கிடையாது.
ஓ
அவங்க கூப்பிட அழைக்கக்கூடிய நேரத்தில் போய் ஆகணும்.
ஆ
தெரியுதா? இப்போ அப்படி கிடையாது. இப்போ என்ன, ஓடி ஓடி லவ் பண்ணுறாங்க. லவ் பண்ணிக்கிட்டு ரெண்டு குழந்தை ஆகணுன்னு சந்தேகப்பட்டு அடிக்கவும் கொல்லவும் ரயிலில் தள்ளி விடவும் தூக்கில் தொங்க விடவும், ரெண்டாவது வெண்ணில அவிச்சு சித்திரம் அந்த மாதிரி சித்திரம் பண்ண பண்ணுறாங்க. அது எதுக்கு? பாவம் இல்லை. அந்த அந்த இது வந்து பாவம் இல்லை. அது வந்து பொக்கிஷம் வந்து ரொம்ப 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 பாவம்.
ஓ.
ஏன் அந்த தப்பான அது உனக்கு நீ அது பிடிக்கலையா போ, நீ உன் அம்மா வீட்டுக்கு போ, நான் என் பாட்டுக்கு நான் இருந்துக்கிட்டுறேன், நீ போன்னு சொல்லி அனுப்பிவிடணும். அதை கொல்றதுல என்ன அர்த்தம், என்ன இது இருக்குது? நீ அதை கொன்னுக்கிட்டு நீ நிம்மதியாக இருக்க முடியுமா? ஒரு காலம் நிம்மதியாக இருக்க முடியாது. நீ ஜெயிலில் இருந்து நீ களி திங்க களி தான் திங்கணும், தெரியுதா? நீ அப்படியே நீ கொன்னுக்கிட்டு நீ நிம்மதியாக இருந்துட்டேன்னா நீ ஒரு மனுஷன்.
ம். இப்போ உங்கள் அம்மா வீ- வீட்டம்மா கல்லறை பக்கத்தில் இந்த மயில் வந்து ஆடுது ஐயா, தொகை விரிச்சு டெய்லி வந்து ஆடுமையா?
நீ ஆமாம், அதெல்லாம் வரும்.
ஓ, பெரிய ஒரு விஷயம் இது, ஒரு அற்புதமான விஷயம்.
ஆமாம்.
இந்த மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் கிடைக்கிறது வந்து இறை.
இல்லை இல்லை, அது இப்போ ஆள் இருக்கனால இல்லைன்னா நான் அங்கே அங்கே உட்காந்துருக்கும் போது என் பக்கத்துலேயே ஆடிக்கிட்டு இருக்கோம்.
ஓ, அந்த மாதிரி பண்ணுவோம் என்னய்யா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், என் பக்கத்துலேயே ஆடிக்கிட்டு இருக்கோம்.
சரி.
சா அந்த பொருள் வைக்கும்போது என் கையிலேருந்து கொத்தி தின்னு கொத்தி வாங்கி திங்கும்.
ஆ ஆ. ஓ, சரி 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 சரியா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம் ஆமாம். பொண்டாட்டி ஆ
பெரிய விஷயம். மனைவியை நேசிக்கணும், மற்றதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப அருமையாக சொன்னீங்க.
அது அது அவங்கவங்க இஷ்டம். இன்றைக்கி கோடி கோடியாக பணம் வச்சுருக்கான்.
ஆ
கோடி கோடியாக பணம் வச்சுருக்கவனுக்கு எத்தனை பொண்டாட்டி இருக்குன்னு யாருக்கு தெரியாது.
ஆ.
ஆ இன்றைக்கி இருக்கவனுக்கு இல்லாதவனுக்கு கொடுத்து உதவுறதுக்கு ஆள் கிடையாது.
ஓ. ம்
பணத்துக்கு மேல் பணம் சம்பாதிச்சு வச்சு அதை என்ன என்ன செய்ய போகிறாங்க? ஆ ஒன்றும் செய்ய போகிறதில்ல.
ம்
அது கடைசியில் அது அழிஞ்சு நாசமாத்தான் போகுது. அதே மாதிரி இல்லாதவங்களுக்கு, பாவப்பட்டவங்களுக்கு, இந்த மாதிரி இந்த மாதிரி மிருகங்களுக்கு செய்கிறாங்களா, இந்த மாதிரி உங்களுக்கு உதவி செய்யணும் உதவி செய்யணும்.
ம் ம்
அது அதுதான் மனுஷ தத்துவம். அவங்களுக்கு தெய்வ துணை இருக்கும்.
ம்
ஆமாம், அவங்களுக்கு தெய்வ துணை இருக்கும். இன்றைக்கி இன்றைக்கி இவ்வளோ பாருங்கள், இவ்வளோ மிருகங்கள் தான் என் கல்லறையில் வந்து இவ்வளோ மிருகங்கள் நின்றுக்கிட்டு இருக்கு. ஆ இவ்வளோ மிருகங்களுக்கும் நான் என்ன சொல்லுவேன், சண்டை போடாமல் திங்கணும், எல்லாரும் சாப்பிடணும் ஆ ஆன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை ஒரு சந்தோஷமான செய்தி சொல்லுவேன்.
ம் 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 ம்.
சரிதான். இன்றைக்கி எப்படி எப்படி நீ இன்னைக்கு இன்னைக்கு என் மனைவியை நான் மனைவியாக நேசிச்சுக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி எல்லாரும் எல்லாரும் மனைவியை வந்து மனைவியாக நினைக்கணும், கடவுளை தெய்வமாக நினைக்கணும்.
ஓ.
தெய்வம் பெண் தெய்வம் தெரியுதா? பெண் தெய்வம் வந்து தெய்வத்தை தெய்வமாக நினைக்கணும்.
ஐயா, உங்களை வந்து இப்போ கிருஷ்ணன் நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் ஜோசப்னு பேர் சொல்லியிருக்கீங்களே, எப்படிங்க?
என் சின்ன பிராயத்தில் எனக்கு வந்து குழந்தை பிறந்த பிறந்தவொடனே உடம்பு பூரா பச்சை நிறத்தில் இருந்திருக்கேன்.
ஓ,
அந்த பச்சையாக இருக்கும்போது இவன் என்ன நான் பச்சை பச்சையாக இருக்கானேன்னு சொல்லி இவனை மாயகிருஷ்ணன் கிருஷ்ணன்னு சொல்லி பேர் வச்சாங்க.
சரியா. அப்போ
பேர் வச்சாலும் இருந்தாலும் நான் போகிறது பூரா கிறிஸ்தவ கோயிலுக்கு தான் போவேன், இந்து கோயிலுக்கு போகிறதே கிடையாது.
ஓ, சரி சரி சரி.
எனக்கு அந்த விருப்பமே கிடை கிடைக்கல. ஆடு வச்சுருந்தேன், ஆடெல்லாம் செத்து இன்னைக்கு அனாதை ஆச்சு.
ஓ. ஆ.
அனாதையாக இருந்து ஒரே ஒரு குடும்பம், ஒரே ஒரு பிள்ளை தான் என்னை என்னை உயிரோட க உயிரை காப்பாற்றுனது ஒரே ஒரு பிள்ளை.
ஓ
அந்த ஒரு பிள்ளை நைட்டில் தூக்கமும் கிடையாது. என்னையும் பார்க்கணும். ஆஸ்பத்திரியில் நான் பெரிய ஆப்ரேஷன் ஒன்று, அந்த ஆப்ரேஷன் பண்ணதுக்கு ஆஸ்பத்திரியில் வந்து என்னை என்னையும் பார்க்கணும், ஆட்டை இங்கே வந்து ஆட்டையும் பார்க்கணும், அவள் வீட்டில் போய் அவள் புருஷனுக்கு சமையல் பண்ணணும், எல்லாம் பார்க்கணும், இங்கேயும் ஆட்டை பார்க்கணும். படாத பாடுபட்டு
சரியா. இப்போ நீங்கள் கிருஷ்ணனா வாழ்கிறீங்களா ஜோசப்பா வாழ்கிறீங்களா?
இல்லை, நான் கிருஷ்ணனாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்.
ஜோசப்பா வாழலை.
வாழ இல்லை வாழ இல்லை வாழ இல்லை. அதெல்லாம் கை அதெல்லாம் அவங்க என்னை விட்டு போனதுலேருந்து அதோட நான் அதே கையை கழுவிட்டேன்.
ஆ சரி
கையை கழுவிக்கிட்டேன்.
சரி, கிருஷ்ணனா வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க.
இப்போ நான் ஆமாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். என்றைக்கும் சந்தோஷமாக இருக்கேன்.
சரிங்க. சரி, ஐயா சொன்ன மாதிரி எல்லாருமே மனைவியை நேசிங்க, மற்றதை யோசிங்க அப்படிங்கிறீங்க.
இல் மனைவி வந்து வந்து ஒரு நமக்கு வந்து ஒரு பொக்கிஷம்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
நம்மளாக விரும்பி கல்யாணம் முடிக்கிறோம்.
சரி சரி, அந்த பொக்கிஷத்தை நேசிக்க சொல்கிறீங்க.
ஆமாம், பொ உண்மை.
ஓகே ஓகே ஓகே.
அந்த பொக்கிஷம் வந்து நமக்கு ஒரு தெய்வம். அந்த தெய்வத்தை நம்ம அது அது நொண்டியாயிரு போனாலும் சரி, அது கண்ணு தெரியாமல் போனாலும் சரி, தெரியுதா? அதை வந்து கடைசி வர அவள் இருக்கங்காலம் வர நம்மளை வச்சு நம்ம அவளை வந்து காப்பாற்றுறது நம்ம கடமை. அதே மாதிரி நம்மளை வந்து அவள் வந்து புருஷனாக நேசிக்கிறது வந்து அவள் கடமை. இன்னைக்கு அன்னைக்கிலேருந்து என்னைக்கு அவள் கையை பிடிச்சனோ அன்னையிலேருந்து இன்னும் வர எனக்கு துணையாக இருக்கிறது என் மனைவி. ஆமாம், எனக்கு துணை. ஒரு மண்டையடி காய்ச்சல் வந்துட்டா எம்மா என்னால் முடியலம்மான்னா போதும், எனக்கு ஒன்றும் கிடையாது. ஆமாம், நான் ஆஸ்பத்திரிக்கு போகிறதும் கிடையாது, மாத்திரத்துங்கும் கிடையாது, ஒன்றும் செய்து போ ஒன்றுக்கு போகிறதும் கிடையாது.
ம் ஓகே ஓகே. உங்களை மாதிரி கண்டிப்பாக எல்லாரும் மனைவியை நேசித்து பல்லாண்டு வாழ்கிற ஐயாவுடைய ஆசீர்வாதத்தில் மிக்க நன்றி ஐயா.
ஆமாம்.